இலங்கையில் உள்ள மிகப்பெரிய தமிழ் கட்சி தேசிய மக்கள் சக்தியே. வவுனியாவில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சிக்கு எம்பிக்கள் இல்லையாம் என்பதாக உபத்தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தி அவர் இதனை பேசியிருக்கிறார். மன்னாரிலிருந்து புத்தளத்துக்கு ஷாப்பிங் கையுடன் வந்தவர்கள் இன்று பத்து கப்பல்களை வாங்கும் நிலைமையை அடைந்திருக்கிறார்கள். டக்ளஸ் தேவானந்தா அனைத்து அரசாங்கங்களிலும் அமைச்சராக இருந்தார். நாங்கள் யாரையும் பாரபட்சம் பார்க்க மாட்டோம். பொதுமக்களுடைய பணத்தை ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் உரையாற்றிய பொழுதே அவர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டி பேசியிருப்பதாகவே செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் சட்டமும் ஒழுங்கும் பெரிய மனிதர்களுக்கு இருக்கவில்லை என்பது உங்களுக்கு தெரியும். அது சாதாரண மக்களுக்காகவே இருந்தது. ஆனால் இன்று அதனை உங்களின் வாக்குகளின் மூலம் மாற்றியிருக்கிறோம். இன்று மிகப்பெரிய லஞ்ச ஊழலில் ஈடுபட்ட முதலைகளை பிடித்து அவர்களுக்கு தண்டனை கொடுத்து வேலை நடக்கிறது. முன்னொரு காலத்தில் அமைச்சர்களை கண்டு போலீசார் ஓடி ஒளிந்தார்கள். இன்று போலீசாருக்கு பயந்து அமைச்சர்கள் ஓடி ஒளியும் நிலையை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம் என்பதான விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. வடமாகாணத்தில் இருக்கின்ற கள்வர்களை நீங்கள் பிடிக்க மாட்டீர்களா என்று கிளிநொச்சியில் ஒருவர் கேட்டார். இங்கே இருக்கின்ற கள்வர்களையும் நாங்கள் பிடிப்போம். இங்கும் மன்னாரிலிருந்து புத்தளத்துக்கு ஷாப்பிங் பையுடன் வந்தவர்கள் இருக்கிறார்கள். இப்போது அவர்களது சொத்துக்கள் மூலம் பத்து கப்பல்களை வாங்க முடியும். டக்ளஸ் தேவானந்தா அனைத்து அரசாங்கங்களிலும் அமைச்சராக இருந்தார். நாங்கள் யாரையும் பாரபட்சம் பார்க்க மாட்டோம். பொதுமக்களின் பணத்தை ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம். பெரிய முதலைகள் கொழும்பிலே தான் இருக்கிறார்கள். ராஜபக்ஷ மிகப்பெரிய முதலை, நாமல் யோஷித்த ஆகியோருக்கு பொதுமக்களின் பணத்தை சூறையாடுவதற்காக வழக்குகள் பதிவு செய்திருக்கிறோம். எனவே உங்கள் வாக்குகள் மூலம் நாட்டின் சட்டமும் ஒழுங்கும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. நாட்டின் பாதாள குழுக்களை உருவாக்கியது ராஜபக்ஷக்களும் விக்ரமசிங்கக்களும் பிரேமதாசக்களுமே அவர். எனவே முன்பு சோதனை சாவடிகளில் பெண்கள் பொட்டு வைத்து சென்றால் இருமுறை சோதனை செய்வார்கள். பொட்டு இல்லாவிடிலும் ஒரு தரம் செய்வார்கள். முஸ்லிம் மக்கள் என்றால் மூன்று தரம் செய்வார்கள். அதை மாற்றும் செயற்பாட்டை நாம் முன்னெடுத்திருக்கிறோம். நாங்கள் இந்த அரசை பொறுப்பெடுத்து ஐந்து மாதங்களே ஆகின்றன. முச்சக்கர வண்டியை வேகமாக திருப்பலாம், பேருந்தையும் கப்பலையும் வேகமாக திருப்புவது கடினமே. பிழையான வழியில் சென்ற தேசத்தை திருப்ப நாம் முற்பட்டிருக்கிறோம் என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த பிரதேசத்தில் இருக்கும் காணியை யுத்த தேவைகளுக்காகவும் அதற்கு பிறகு இராணுவத்தினர் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். பொதுமக்களுடைய காணிகளை அவர்களுக்கே வழங்குமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இருபத்தைந்து பகுதிகளில் நூறு ஏக்கருக்கும் அதிகமான நிலங்கள் விரைவில் விடுவிக்கப்படுவதற்கும் நாங்கள் அடையாளம் கண்டிருக்கிறோம். நான்கு மாதத்தில் ஒரு அப்பக்கடையை போடுவதை கடினம். நாங்கள் ஆனையிறவு உப்பு உற்பத்தியினை ஆரம்பித்திருக்கிறோம். அதனை தொடங்கிய பின்னர் சுமந்திரனுக்கு அது பிரச்சனையாக இருக்கிறது. உப்பு பக்கெற்றில் பெயர் பிழையாம், உப்பிலே நீங்கள் பார்ப்பது பெயரையா ருசியா, இவ்வாறான சின்ன விடயங்களுக்காக இனவாதத்தை தூண்டும் ராஜபக்ச போன்ற சகோதரர்கள் வடக்கிலும் இருக்கிறார்கள் என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. தமிழ் கட்சிக்கு வாக்களிக்குமாறு என்று சொல்கிறார்கள். இலங்கையில் உள்ள மிகப்பெரிய தமிழ் கட்சி தேசிய மக்கள் சக்தியே.
வன்னி, யாழ்ப்பாணம், நுவரெலியா, பதுளை போன்ற மாவட்டங்களில் உள்ள மிகப்பெரிய tamil கட்சி தேசிய மக்கள் சக்தியே. சுமந்திரனுக்காக வாக்குகள் யாழில் இம்முறை கிடைக்கவில்லை. யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சியில் ஒருவர் கூட parliament த்தில் இல்லை. ஸ்ரீதரன் கிளிநொச்சி வாக்குகளாலேயே வந்தார். இலங்கையில் உள்ள மிகப்பெரிய முஸ்லிம் கட்சி தேசிய மக்கள் சக்தியே, பெரிய sinhala கட்சியும் அதுவே என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.